சிறுமையை கண்டு கூப்பிடுதலை கேட்பார்.
கேட்பார்.
நெகேமியா ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். எகிப்திலே எங்கள் பிதாக்கள் அனுபவித்த சிறுமையை நீர் கண்டு சிவந்த சமுத்திரத்தில் அவர்கள் கூப்பிடுதலை நீர் கேட்டீர்.
கேட்டீர்.
சிவந்த சமுத்திரத்திலே அவர்கள் கூப்பிடுதலை கேட்டீர்.
கேட்டீர்.
நெகேமியா உபவாசித்து கேட்கிறான், சொல்றான். நெகேமியா உபவாசித்து ஜெபம் பண்றான். ஜெபம் பண்ணும்போது ஒரு பிரியமான விண்ணப்பத்தை வைக்கிறான், ஒரு வார்த்தையை சொல்றான். எகிப்திலே எங்கள் பிதாக்கள் அனுபவித்த சிறுமையை நீர் கண்டு சிவந்த சமுத்திரத்தில் அவருடைய கூப்பிடுதலை கேட்டீர் ஆண்டவரே என்று சொன்னார்.
அல்லேலூயா.
நாம் எந்த இடத்துல இருக்கிறோம், எப்படி இருந்தோம், எப்படி வாழ்ந்தோம், அதையெல்லாம் தேவனாய் கர்த்தர் நம்முடைய சிறுமையை அவர் பார்ப்பார்.
அல்லேலூயா.
நாம் சிறுமைப்பட்ட நேரத்தில் நாம் கூப்பிடும் பொழுது அந்த சிறுமையான நேரத்தில், சிறுமைப்பட்ட நேரத்தில் உன் கூப்பிடுதலுக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார்.
அல்லேலூயா.
இப்போ நீங்கள் உபாகமம் இருபத்தி ஆறுல ஆறாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனத்துல வர வாசிக்கின்ற பொழுது, உபாகமம் இருபத்தி ஆறுல ஒன்பதுல இருந்து ஆறாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வர வாசிக்கின்ற பொழுது, எகிப்தியர்
எகிப்தியர் எங்களை ஒடுக்கி எங்களை ஒடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலையை சுமத்தின போது எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி
ஒடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலையை சுமத்தின பொழுது எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம்.
கூப்பிட்டோம். கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு
கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்குதலையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலே இருந்து புறப்பட பண்ணி எங்களை இவ்விடத்துக்கு அழைத்து வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய இந்த தேசத்தை எங்களுக்கு கொடுத்தார்.
எங்கள் சிறுமையையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்குதலையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி எங்களை இவ்விடத்திற்கு அழைத்து வந்து இந்த தேசத்தை எங்களுக்கு கொடுத்தார்.
கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம்.
அல்லேலூயா.
அதுதான் அங்கே நெகேமியா உபவாசித்து அவன் பிரியமானவர்களை நினைவு கூறுகிறான் கர்த்தரிடத்தில்.
அல்லேலூயா.
நம்முடைய ஒடுக்குதலை மிக அழகா சொல்றாங்க பாருங்க. எங்களுடைய ஒடுக்குதலையும் எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரத்தினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்படின தேவன் அவர். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எங்களை புறப்பட பண்ணின கர்த்தர் அவர்.
அல்லேலூயா.
எங்களுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார்.
ஆமென்.
எகிப்தியர்கள் சிறுமைப்படுத்தினார்கள்.
எங்களை வருத்தப்படுத்தினார்கள், எங்களை ஒடுக்கினார்கள், எங்களை சிறுமைப்படுத்தினார்கள். நாங்கள் கூப்பிட்ட பொழுது எங்கள் சிறுமையும் எங்கள் ஒடுக்கத்தையும் எங்களுடைய வருத்தத்தையும் பார்த்து அங்கே இருந்து எங்களை என்ன செஞ்சாங்க? கொண்டு வந்தார், புறப்பட பண்ணி கொண்டு வந்தார்.
கொண்டு போறோம்.
எப்படி எப்படி அதிசயம் செஞ்சார், அற்புதம் செஞ்சார், அது அடையாளம் செய்தார், மகா பயங்கரமான செய்தார், ஓங்கிய புயங்களாக கொண்டு வந்தார்.
அதிசயம் அடையாளங்கள் பண்ணினார்.
என்றைக்கு கூட உங்களை தேவன் அப்படிதான் பல சூழ்நிலையில இருந்து, சாத்தான் கையிலிருந்து, பிசாசின் கையிலிருந்து, பொல்லாத மந்திர சக்திகளும் தீய வல்லமைகளும் அசுத்த வல்லமைகளும் தாக்கும்போது கர்த்தர் அவைகளிலே இருந்து நம்மளை மீட்டு கொண்டு வருகிற தேவன், அதிலிருந்து நம்மளை விடுவிக்கிற தேவன், நல்ல ஆசீர்வாதம் கொடுக்கிற தேவன், சமாதானமான ஆசீர்வாதம் கொடுக்கிற தேவன், சந்தோஷமான ஆசீர்வாதம் கொடுக்கிற தேவன், மகிழ்ச்சியான ஆசீர்வாதம் கொடுக்கிற தேவன். அதுதான் பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய பரம கானானாகிய பரலோக ராஜ்யம்.
ஆமென்.
அந்த பரம கானானிலே உங்களை கொண்டு போய் சேர்க்கின்ற பொழுது பூமியில எவ்வளவு வருத்தப்பட்டீர்களோ, எவ்வளவு ஒடுக்கப்பட்டீர்களோ, எவ்வளவு நீங்கள் பிரயாசப்பட்டீர்களோ, அதுக்கெல்லாம் ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடம் தான் பிரியமானது அந்த பரம கானான்.
அல்லேலூயா.
அங்க நமக்கு பாலும் தேனும் ஓடும்.
ஆமென்.
அங்கே என்ன கிடையாது? மரணம் இல்லை, அங்கே அறுதல் இல்லை, அங்கே அழுதல் இல்லை, அங்கே கண்ணீர் இல்லை, அங்கே துயரம் இல்லை, அங்கே இந்த பாடுகள் இல்லை, அங்கே வருத்தமும் இல்லை.
ஆமென்.
சதா காலமும் அங்கே மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கும்படி செய்கிறார்.
ஹல்லேலூயா.
ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்துல நீங்கள் பதினோராவது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது அவங்க கேட்கிறாங்க, அன்னாள் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, ஒரு பொருத்தனை பண்றாங்க. ஒரு பொருத்தனை பண்ணி அவங்க கேட்டு கர்த்தரை நோக்கி அவங்க என்ன செய்யணும்னா அவங்க கூப்பிடுறாங்க. ஒன்றாவது அதிகாரம் ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம், சேனைகளின் கர்த்தாவே,
சேனைகளின்
தேவரே,
தேவரீர் உம்முடைய அடியாரின் சிறுமையை
தேவரீர் உம்முடைய
அடியாரின் சிறுமையை.
அடியாரின் கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாரை மறவாமல்
அடியாரின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாரை மறவாமல் நினைந்தருளி உம்முடைய அடியாருக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன்.
உமது அடியாருக்கு ஒரு ஆண் பிள்ளை அவன் உயிரோடு இருக்கும் சகல நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன். அவன் தலையின் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினான்.
ஒரு பொருத்தனை பண்ணினார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் ஒரு பொருத்தனை பண்ணினார். என் சிறுமையை பாருங்க, என் சிறுமையை பாருங்க ஆண்டவரே,
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
எனக்கு ஒரு பிள்ளை இல்லை ஆண்டவரே, எனக்கு ஒரு வாரிசு இல்லை.
அல்லேலூயா.
என்னதான் அடுத்தவன் பிள்ளைய நாம வளர்த்தாலும் அது நமக்கு என்ன கிடையாது, வாரிசு கிடையாது.
அல்லேலூயா.
எத்தனை பெண் பிள்ளைகளை வாங்கி வளர்த்து நாம கட்டி கொடுத்தாலும் அது உனக்கு வாரிசு கிடையாது. அவனா உனக்கு மருமகனும் ஆயிட மாட்டான், அவங்கெல்லாம் உங்களுக்கு மகள் ஆயிட மாட்டாங்க. அவங்களாம் உங்களுக்கு என்ன செய்யும்? வாரிசா வரப்போறது கிடையாது. எத்தனை ஆண் பிள்ளைகளை வாங்கி அவங்க வாரிசு கிடையாது. உன்னுடைய கர்ப்ப பிறப்பே தான் உனக்கு வாரிசா இருக்கும்.
அல்லேலூயா.
உனக்கு வாரிசு உன் கர்ப்ப பிறப்பு தான்.
அல்லேலூயா.
எத்தனை வேணுமானாலும் நம்ம என்ன செஞ்சலாம், வாங்கி வளர்த்து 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 என்ன செஞ்சலாம், கட்டி கொடுக்கலாம். அதை மருமகனும் ஆகி போறது கிடையாது, அவன் நமக்கு மருமகன் ஆகி போறது கிடையாது, நமக்கு மகன் ஆகி போறது கிடையாது, அவன் மகன் ஆகிட்டு போறது கிடையாது. வேணா நம்மளுடைய சொத்துக்கு வேணும்னா ஒருத்தவங்க என்ன செஞ்சுக்கலாம், வாரிசா இருக்கணும்னு நாம என்ன செஞ்சுக்கலாம், அப்படி வேணா செய்யலாம். ஆனா அவன் கற்ப பிறப்பு என்று சொல்வது உனக்கு பிறக்கிற பிறப்பு தான் கற்ப பிறப்பு.
அல்லேலூயா.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென். அல்லேலூயா.
அப்ப என்ன செய்றாங்க? எத்தனை பிள்ளைங்க தான் என்னப்பா, அது அவ பிள்ளை தான், அது எனக்கு எப்படி பிள்ளை ஆயிடும்? ஆனா நீர் என் சிறுமை சும சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து அவர் பொருத்தனை பண்ணுங்க. ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார்.
அது உமக்கே.
என்ன செய்ய மாட்டாங்க? சவரம் கட்டிய சவரம் கட்டிய அப்படிப்பட்ட ஒரு விரத என்ன செஞ்சா விரதத்தை கர்த்தருக்கு கடைபிடிக்க என்ன செஞ்சா அப்படின்னா பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க.
தலையில் போட மாட்டேன். தலையில் வைக்க மாட்டேன்.
இன்னைக்கு ஒரு பிரதிஷ்டை பண்ணுங்க, இன்னைக்கு ஒரு பொருத்தனை பண்ணுங்க, சாமியை ஆசீர்வதிங்க, ஆண்டவரே என்னை ஆசீர்வதின்னு சொல்லுங்க. நான் ஆசீர்வாதத்தை இழந்து போய் கிடக்கிறேன், ஆண்டவரே ஒண்ணுமில்லாத கிடக்கிறேன், எல்லாம் வறட்சியா இருக்கு, எல்லாம் விளையாட்டு போய் கிடக்கிறது, ஒண்ணுமில்லாத இருக்கு, எவ்வளவு பிரயாசப்பட்டு பார்க்கிறேன், ஒரு பிரயாசமும் பலன் இல்லை. இன்னைக்கு ஒரு எல்லா ஆண்டு ஒரு பொருத்தனை பண்றேன், என் ஆசீர்வாதம் அதை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி கர்த்தரை காரணத்தை பொருத்தனை பண்ணி பாரு, கர்த்தர் நிச்சயமா நிறைவேற்றுவார்.
அல்லேலூயா.
நீ பொருத்தனை பண்ணு, பொருத்தனை பண்ண கொடுப்பாருங்க. அது ஒண்ணும் இவர் லஞ்சம் வாங்குற தெய்வம் கிடையாது, இவர் பட்சபாதம் உள்ள தெய்வம் அல்ல.
அல்லேலூயா.
ஆசீர்வாதத்துக்கு நீ பண்ணிப்பார், உன் விடுதலைக்கு நீ பண்ணிப்பார், உன் சமாதானத்துக்கு நீ பண்ணிப்பார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ம்? அதை பாப்பா நிச்சயமா. அதுதான் அவங்க செஞ்சாங்க. அதனாலே கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பொருத்தனை பண்ணி பாருங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.